Govinda Govinda Hari Hari Sri Hari Govinda Dasavatara Govinda Dasaratha Tanaya Govinda.
Varalakshmi விரதம், திருப்பாவை போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது.
பண்டரிநாதா ஓம் வாசுதேவா ஓம் வேணுகோபாலா.
திருப்பதிக்கு போய் வழிபட்ட பலன் ஆலயத்திலே வந்து வழிபட்டால் கிடைக்கும் என்ற பரிபூரண நம்பிக்கையோடு.
விஷ்ணு அவதார புண்ணியமே காக்கும் நாடும் அது கலியுகமே. விஷ்ணு அவதார புண்ணியமே காக்கும் நாடும் அது கலியுகமே. பத்தவதாரம் தத்துவ காரணம் கேட்க யாவரும் மோட்சமாகிடும் நாராயணாய நாமம்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
वायुपुत्रसेवितं सुपादपङ्कजं धरं सामचारि खण्डनं सुरारि क्रूरभञ्जनं नीलवर्णशोभिताङ्ग भानुकोटितेजसं नीलाद्रिनाथनाथ जगन्नाथ पाहि माम्। क्षीरसिन्धुमध्यशेषसायिनं
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆலயத்திற்கு உங்களை அழைத்து வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ் மாவட்டம் வண்ணார்பண்ணை பதியிலே கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற வண்ணை ஸ்ரீ வெங்கடேஸ்வர வரதராஜ பெருமாள் சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள், அதை தாண்டி தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்களாக இருக்கட்டும், இல்லை என்றால் ஆரம்ப காலத்தில் அமைக்கப்பட்ட பழமை சார்ந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
नीलाद्रिनाथनाथ जगन्नाथ पाहि माम्। नन्द नन्द कृष्ण गोविन्द माधवाच्युतं वृन्दवन्द्य पारिजातहारसत्सवल्लभं विपटि सबरियुक्त वाक्रूरदासपोषकं नीलाद्रिनाथनाथ जगन्नाथ पाहि माम्।
गूढकुक्षि पक्षिराजि
Vannai Sri Venkateswara Varadaraja Perumal சன்னிதானமானது எவ்வாறு தோற்றமிட்டது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இது கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டு அளவில் தோற்றமிட்டதாக கூறப்படுகிறது. செட்டியார் பரம்பரையைச் சேர்ந்த பத்மசாலி வைசீகர் என்பவர் பெருமாள் மீது அதீத பக்தி சிரத்தை உடையவராக இருந்தார். அப்ப அவர் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தருகின்ற பொழுது ஒரு பெருமாளினுடைய விக்கிரகம் ஒன்றை செதுக்கி எடுத்துக்கொண்டு வந்து இங்க இந்த வண்ணை பதியிலே பிரதிஷ்டை செய்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் செய்து வழிபாடாற்றி வந்தார். தற்பொழுது படிப்படியாக வளர்ச்சியடைந்து இப்போ ஒரு பெரிய ஒரு ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
पक्षिनाथ जगन्नाथ पाहि माम्। गिरिज शिव सहस्रनाम मन्त्र जपित संस्तुतं वरदा
இந்த ஆலயமானது 6ஆம் நூற்றாண்டளவிலே தோற்றம் பெற்றதாக கூறப்படுகின்றது. அதாவது ஆரம்ப காலத்திலே பத்மசாலி வைசிக குல செட்டியார் பரம்பரையைச் சேர்ந்த ஒருவரால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் ஆரம்ப காலத்தில் நெசவு தொழில்களை செய்து வந்தார்கள். அத்துடன் அவர்கள் பெருமாள் மீது அதீத பக்தி சிரத்தை உடையவர்களாக இருந்தார்கள். ஒருமுறை அவர் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கை வர முற்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் பெருமாளினுடைய விக்கிரகம் ஒன்றினையும் செதுக்கி எடுத்து வருகின்றார். அந்த பெருமாள் விக்கிரகத்தை வன்னிப்பதியிலே பிரதிஷ்டை செய்து சிறிய குடிலொன்றை அமைத்து அதற்கு பூஜை வழிபாடுகளை செய்து வந்தார். அந்த ஆலயம்தான் வன்னி ஸ்ரீ வெங்கடேஸ்வர வரதராஜ பெருமாள் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி ஸ்ரீ ஹரி கோவிந்தா தசாவதாரா கோவிந்தா தசரத தனயா கோவிந்தா. ஓம் பாண்டுரங்கா, ஓம் பண்டரிநாதா, ஓம் வாசுதேவா, ஓம் வேணுகோபாலா. விஷ்ணு அவதார புண்ணியமே காக்கும் நாடும் அது கலியுகமே. விஷ்ணு அவதார புண்ணியமே காக்கும் நாடும் அது கலியுகமே. பத்தவதாரம் தத்துவ காரணம் கேட்க யாவரும் மோட்சமாகிடும் நாராயணாய நாமம் பாராயணம் செய் புண்ணியம். சகஸ்ரநாம ஸ்மரணம் செய்தால் நாளும் நல்ல யோகம். தசாவதார பெருமை சொன்னால் வாழ்வில் இன்பமாகும். சகஸ்ரநாம ஸ்மரணம் செய்தால் நாளும் நல்ல யோகம். தசாவதார பெருமை சொன்னால் வாழ்வில் இன்பமாகும்.
சர்வத்ர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா. எல்லாம் வல்ல வண்ணை வெங்கடேச வரதராய சுவாமியின் பாதம் பணிந்து எம்பெருமான் தேவஸ்தானத்தினே மகா கும்பாபிஷேகம் 24/3/2024 ஆண்டு பங்குனி உத்தர நன்னாளிலே இனிதே நிறைவு பெற்றுள்ளது. இந்த ஆலயத்தின் வரலாறானது கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டளவிலே இந்தியாவிலே இருந்தே நெசவு செய்யும் முகமாக இலங்கைக்கு வருகை தந்த பத்மசாலி வைசிக குல செட்டிமார்களால் இந்த ஆலயம் இந்த வன்னையம்பதியிலே ஆதி வேங்கடேசர் இப்போது ஏகாதசிக்கு உற்சவமூர்த்தியாக சுத்தும் எம்பெருமான் உற்சவர் மூர்த்தி தான் ஆரம்பத்திலே இந்த ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும், இப்போது மூலவரிலே முன்னுக்கெழுந்திருக்கும் வேங்கடேசர் சிறிய உருவத்தோடு அமைந்திருக்கின்றார். அந்த உற்சவமும் உற்சவமூர்த்தியும் அந்த கற்பக்கிரகத்திலே வீற்றிருக்கின்ற ஆதி வெங்கடேசருமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு வைணவ குல சம்பிரதாயங்களோடு 1820ஆம் ஆண்டிலே ஸ்ரீ ஆலயமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு தொடர்ந்து அவர்கள் மரபு வழி வந்த தர்மகர்த்தாக்கள் மகாசபையினர் நிர்வாகத்தினராலே பராமரிக்கப்பட்டு இன்று வரை இந்த ஆலயம் எம்பெருமான் அருளால் அபரிமிதமாக பெருமாள் குறைவின்றி வாழ்கின்றார்.
நரசிம்ம அவதாரம் கொண்ட காரணம் நாராயண நாமம் நாட்டிடவாகும். நரசிம்ம அவதாரம் கொண்ட காரணம் நாராயண நாமம் நாட்டிடவாகும். இரண்ய கசிபுவின் இதயத்தை கீறி நரசிம்ம முகம் கொண்ட அவதாரம்.
அன்று தொட்டு இன்று வரை இந்த ஆலயத்தை பரிபாலித்து வருபவர்கள் இந்த பத்மசாலி வைசியர் என்று கூறப்படுகின்ற செட்டிமார்கள். அவர்கள் பரம்பரையிலே வந்தவர்கள். இந்த ஆலயத்தை வைணவ சம்பிரதாயங்களோடு பாஞ்சராத்திரிய முறைப்படி இந்த ஆலயத்திலே அதற்குரிய அந்தணர்களை நியமித்து சுந்தரராய சர்மா, ராமசாமி குருக்கள், விஸ்வநாத குருக்கள், விஸ்வநாத மணிக்குருக்கள், தாவடியூர் சுந்தரேஸ்வர குருக்கள், ராஜேஸ்வர குருக்கள், குகதாச சர்மா, இன்று ரமணிதர குருக்களாகிய நான் இந்த ஆலயத்திலே இந்த வைணவ சம்பிரதாயத்தையொட்டி இங்கு நடைபெறுகின்ற கும்பாபிஷேகம், உற்சவம், திருவிழாக்கள் அனைத்தையும் ஆலய மகாசபையினர், நிர்வாக சபையினர் உபயோகாரர்கள் ஒத்துழைப்போடு நிறைவேற்றி வருகின்றோம்.
எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 6 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் புரட்டாதி மாதம் வருகின்ற திருவோண நட்சத்திரத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா வெகு விமர்சையான முறையில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதை தாண்டி உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பெருமாள் கோவில் என்று சொல்லி சொன்னாலே கிருஷ்ண ஜெயந்தி வந்து மிகவும் சிறப்பான முறையில் வந்து இங்கே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதை தாண்டி ஏகாதசி விரதத்திலும் இங்கே சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அது மாத்திரமில்லாமல் புரட்டாதி மாதம் வருகின்ற 4 சனிக்கிழமையிலையுமே இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அது மாத்திரமில்லாமல் வரலட்சுமி விரதம், திருப்பாவை போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது.
வரலாற்று புகழ்பெற்று விளங்கும் இந்த வெங்கடேஸ்வர வரதராஜ பெருமாள் ஆலயத்திலே தினமும் 6 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. இந்த ஆலயத்தின் மகோற்சவ திருவிழாவானது புரட்டாதி மாதத்தில் வருகின்ற திருவோண நட்சத்திரத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 நாட்கள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அதைவிட இன்னும் சொல்லப்போனால் இவ்வாலயத்தில் நவராத்திரி, திருப்பாவை, வரலட்சுமி, தைப்பொங்கல் என்பனவும் இங்கு அனுஷ்டிக்கப்படுகின்றது.
பெருமான் சன்னிதானத்திலே காலை உதய பூசை 6:45க்கு விநாயகர் சன்னிதானம், மூலவர் ஸ்ரீதேவி பூமிதேவி ஆதிவெங்கடேசர் வரதராஜர், ஸ்ரீவன் உற்சவமூர்த்தி ரங்கநாதர், மகாலட்சுமி சன்னிதானம், ஆண்டாள் சன்னிதானங்களிலே உதய பூசை இடம்பெறும். ரெண்டாங்கால பூசையானது விநாயகர் சன்னிதானம், மூலவர் ஆதிவெங்கடேசர், ஸ்ரீதேவி பூதேவி, உற்சவமூர்த்தி ரங்கநாதர், கருடாழ்வார், மகாலட்சுமி சன்னிதானம், ஆண்டாள் சன்னிதானம், 12 ஆழ்வார்கள் சன்னிதானம், ததவிருட்சம், சந்தானகோபாலர், வேணுகோபாலர், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ ராமானுஜர், நவக்கிரக சன்னிதானம், பலிபீடம், உள்ளாஞ்சநேயர், வெளியாஞ்சநேயர், வெளி அரசமரம், விஸ்வசேன சண்டேஸ்வரரோடு நிறைவு பெறும். மதிய உச்சிக்கால பூசை மூலவர் ரங்கநாதர், மகாலட்சுமி சன்னிதானம், ஆண்டாள் சன்னிதானம், பலிபீடத்தோடு உச்சிக்கால பூசை இடம்பெறும்.
நாளைகால் திருவனந்தல் பூசையும் சாயரட்ச பூஜையும் விநாயகர் சன்னிதானம், மூலவர் சன்னிதானம், ரங்கநாதர் சன்னிதானம், மகாலட்சுமி சன்னிதானம், ஆண்டாள் சன்னிதானம் ரெண்டாங்கால பூசையும் பத்தேகால் பூசை நடைபெறும் சன்னிதானங்களோடு அக்தஜாம பூஜை, உச்சிக்காலை பூசை சம்பிரதாயப்படியே நடைபெற்று நிறைவு பெறும். இந்த ஆலயத்தை எம்பெருமான் அடியவர்களெல்லாம் ஈழத்து திருப்பதி என்று போற்றி வழிபடுவார்கள். திருப்பதிக்கு போய் வழிபட்ட பலன் ஆலயத்திலே வந்து வழிபட்டால் கிடைக்கும் என்ற பரிபூர்ண நம்பிக்கையோடு வருகின்ற அடியவர்கள் அனைவரும் எம்பெருமான் தலவிருட்சம் மகாலட்சுமி சன்னிதானத்துக்கு அருகிலே இருக்கின்ற பலாமரத்தையும் வழிபட்டு இந்த ஆலயத்தினுடைய மூலவர் சன்னிதானம், ரங்கநாதர் சன்னிதானம், நவக்கிரக சன்னிதானங்களையும் ஏனைய பரிவார தெய்வங்களையும் வழிபட்டு அர்ச்சனைகள் ஆற்றி தமக்கு கிடைக்கின்ற அருளெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பார்கள்.
வாமன அவதாரம் கொண்ட காரணம் வானும் மண்ணுமே அளந்திடவாகும். வாமன அவதாரம் கொண்ட காரணம் வானும் மண்ணுமே அளந்திடவாகும். காஷ்யபர் அதிதி மகனாய் பிறந்த வாமன நாரணன் அவதாரம்.
வன்னி ஸ்ரீ வெங்கடேஸ்வர வரதராஜ பெருமாள் சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக அமைந்து காணப்படுகிறது. என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஆலயத்தினுடைய கட்டட அமைப்பானது திருப்பதியை ஒத்ததாக அமைந்து காணப்படுகிறது. அதாவது திருப்பதி வந்து அமைக்கப்பட்டிருக்கின்ற அதே தோற்றத்துல இந்த பெருமாளினுடைய சன்னிதானமும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இதனை ஈழத்து திருப்பதி என்று கூட மக்கள் அழைக்கின்றார்கள். அப்ப இதுவும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதை விட இன்னும் ஒரு சிறப்பான விடயம், இந்த ஆலயத்தின் உள்வீதியில மேற்கு புறமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு பலாமரம் அமைந்து காணப்படுகிறது. இந்த பலாமரம் தான் இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக கூட இருக்கிறது. அப்ப அடியவர்கள் உள்வீதியை வலம் வருகின்ற சமயத்தில் அந்த பலாமரத்தையும் சுற்றி வலம் வருகின்றதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதை விட இந்த ஆலயத்துல வந்து என்னதான் நித்திய என்னன்னு சொல்றது முக்கியமான விசேஷ தினங்கள் நடக்கின்ற சமயத்துல கருட தரிசனம் இங்கு இடம்பெறுகின்றது. ரதோற்சவமாக இருக்கட்டும், கும்பாபிஷேக தினமாக இருக்கட்டும், அந்த சந்தர்ப்பத்துல தக்க சந்தர்ப்பத்துல வந்து கருடன் வானில் காட்சி கொடுப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. மென்மேலும் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயத்துல ஜாசகம் செய்கின்ற ஒரு ஐயா ஒரு ஆள் இந்த ஆலயத்துல தான் வளமையாவே தங்கி இருக்கிறவர். அவர் அந்த ஜாசகம் செய்து கொண்டு வந்த அந்த பணத்தை இந்த ஆலயத்துல வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்தது. அப்ப அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து யாசகம் செய்து சேர்த்த அந்த 1,00,000 ரூபாய் அந்த நிதியை வந்து எம்பெருமானினுடைய சன்னிதானத்திற்கு அன்பளிப்பாக செய்திருந்தார். இது உண்மையிலே இந்த காலத்துல இந்த மனசு யாருக்குமே வராது. அவர் இந்த ஆலயத்துல 24 மணித்தியாலும் இந்த ஆலயத்துல தான் தங்கி யாசகம் செய்வார். அப்ப அந்த ஒரு மனசை வந்து எம்பெருமான் கொடுத்திருப்பார் என்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
பெருமளவிலான பக்தடியார்களை கவரக்கூடிய ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பெருமாளினுடைய திருத்தலத்திலே பல அற்புதங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. அதாவது குழந்தை செல்வம் மற்றவர்களுக்கு குழந்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய சக்தியும் நிறைந்தவராக இந்த வண்ணைப்பதியிலே வீற்றிருக்கும் பெருமாள் விளங்குகின்றார். அத்துடன் இவ்வாலயத்தில் இடம்பெறுகின்ற ஒவ்வொரு விசேட நிகழ்வுகளுக்கும் கருட தரிசனம் இடம்பெறுவது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயத்தின் கட்டட அமைப்பானது திருப்பதி தேவஸ்தானத்தினை ஒத்ததாக அமைந்து காணப்படுகிறது. இதனால் இவ்வாலயத்தினை ஈழத்து திருப்பதி என்று செல்லமாக அழைக்கின்ற முறையும் உள்ளது. உலகத்தில் விளங்கி மெய்யடியாருக்கு அருளை பொழியும் பெருங்கருணை தடங்கடலாகிய ஆதிநாராயணமூர்த்தி என்னும் வண்ணை ஸ்ரீ வெங்கடேஸ்வர வரதராஜ பெருமாள் தன்னை அடைந்து வழிபடுபவர்களின் பிறவி பிணிகளை போக்கி நல்வாழ்வு வாழ வைப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
நான் அறிந்து 2003ஆம் ஆண்டு சுந்தரேச குருக்களால் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்திலே அடியேனும் பங்கு பெற்றினேன். அதற்கு முதல் விஸ்வநாத குருக்களால் 71ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றதாகவும், அதற்கு முதல் 48ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றதாகவும் வரலாறுகள் பதியப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்திலே இந்த பத்மசாலி வைசிக குலத்து தர்ம பரிபாலகர்கள் எம்பெருமானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை கிரமமாக முறை தவறாது செய்து வருகின்றார்கள். எம்பெருமான் சன்னிதானத்திலே ஒவ்வொரு ஏகாதசிக்கும் உற்சவம் நடைபெறுகிறது தவறாது. புரட்டாசி மாசத்திலே திருவோண நட்சத்திரத்தை தீர்த்தமாக கொண்டு 10 தினங்கள் மகோற்சவம் நடைபெறுகிறது. சித்திர வருஷப்பிறப்பு உற்சவம், 12 ஆழ்வார் உற்சவங்கள், வரலட்சுமி விரதம், தைப்பொங்கல் உற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, வருட சங்காபிஷேகம், புண்ணவிருட்ச உற்சவம் எல்லாமே இந்த ஆலயத்திலே அதற்குரிய ஒழுங்கோடு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தின் தர்ம பரிபாலகர்களும் ஆலய நிர்வாகத்தினரும் மகாசபையினரும் இங்கு உபயம் செய்கின்ற உபயகாரர்கள் பக்த வெங்கடேச பக்த மகாஜனங்கள் அனைவரும் எம்பெருமான் உற்சவத்திலே தவறாது பங்கு பற்றி எம்பெருமான் அருள் கடாட்சம் கிடைக்க பிரார்த்தித்து அனைவரும் அருளோடு இருக்கின்றார்கள்.
ஸ்மரணம் செய்தால் நாளும் நல்ல யோகம். தசாவதார பெருமை சொன்னால் வாழ்வில் இன்பமாகும். சகஸ்ரநாம ஸ்மரணம் செய்தால் நாளும் நல்ல யோகம். தசாவதார பெருமை சொன்னால் வாழ்வில் இன்பமாகும்.
இந்த ஆலயத்திலே 6 கால நித்திய பூசைகள் நடைபெறுகிறது. காலை 6:45 மணிக்கு உதய பூசையும், 10:15க்கு ரெண்டாங்கால பூசையும், மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால பூசையும் நடைபெறுகிறது. சாயங்காலம் 4:15க்கு சாயரட்ச பூசையும், 5:15க்கு ரெண்டாங்கால பூசையும், 6 மணிக்கு அத்தசாம பூசையும் நடைபெறுகிறது. இங்கு ஆரம்பந்தொட்டு இந்த பூச முறைகள் எல்லாம் அதுக்குரிய ஒழுங்கோடு ஆரம்பத்திலே நடைபெற்ற வரிசைக்கிரமமாகவே இன்று வரை நடைபெறுகிறது.
அவதார காரணம் தாய் தந்தை சொல்லி உயர் வேதம். பரசுராம அவதார காரணம் தாய் தந்தை சொல்லி உயர் வேதம். ஜமதக்னி முனிவர் ரேணுகை மகனாய் ஜனனம் கொண்ட நரவதாரம். சத்திரிய குலத்தை அழிப்பதற்கே ஹரி பரசுடன் தோன்றிய அவதாரம். சகஸ்ரநாம ஸ்மரணம் செய்தால் நாளும் நல்ல யோகம். தசாவதார பெருமை சொன்னால் வாழ்வில் இன்பமாகும்.
இந்த உற்சவ காலங்களிலும் ஏனைய விழா காலங்களிலும் எம்பெருமான் அடியார் கூட்டம் அருள் பெற எம்பெருமான் சன்னிதானத்திலே வந்து கூடியிருந்து மகிழ்வார்கள். மார்கழியிலே திருப்பாவை பூசை 30 நாளும் அதிகாலையிலே நடைபெறும். 30 நாளும் எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெற்று ரங்கநாதரிலே ஆண்டாள் திருப்பாவை ஓதப்படும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரமாக பாடப்பட்டு 30 நாளும் 30 பாசுரம் பாடி நிறைவுபடுத்தப்படும். வைகுண்ட ஏகாதசி மார்கழியிலே வார சுக்லபக்ஷ வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் ஏகாதசி அதிகாலை 6 மணிக்கு தரிசன உற்சவத்துடன் நடை துவங்கி அன்று இரவு விரதகாரர்கள் விரதமிருந்து அடுத்த நாள் காலை துவாதசி உற்சவத்துடன் நிறைவு பெறும். எம்பெருமான் சன்னிதானத்திலே உற்சவங்களுக்கு முதல் நாள் சூரிய பரிதி சேவையும், ரெண்டாம் நாள் உற்சவத்திலே சேஷ சயன சேவையும், மூன்றாம் நாள் உற்சவத்திலே கருட சேவையும், நான்காம் நாள் உற்சவத்திலே அன்னப்பட்சி சேவையும், ஐந்தாம் நாள் உற்சவத்திலே அனும சேவையும், ஆறாம் நாள் உற்சவத்திலே கஜ சேவையும், ஏழாம் நாள் உற்சவத்திலே வெண்ணதாளி சேவையும், எட்டாம் நாள் அஸ்வாரூட சேவையும், ஒன்பதாம் நாள் ரதோற்சவமும் மாலை கருட சேவையும், 10ஆம் நாள் தீர்த்தோற்சவம் வெள்ளிக்கருட சேவையும் எம்பெருமானுக்கு இடம்பெறும்.
ராமாவதாரம் கொண்ட காரணம் ஒருவனு குலகினில் ஒரு தாரம். ராமாவதாரம் கொண்ட காரணம் ஒருவனு குலகினில் ஒரு தாரம். தசரதன் கௌசலை கர்ப்பத்தில் குதித்து சீதையை மணந்த அவதாரம். ராவணன் லங்கையை
இன்னும் இந்த ஆலயத்திலே புரட்டாசி மாசத்தில் வருகின்ற 4 புரட்டாசி சனிகளும் காலை மாலை உற்சவம் நடைபெற்று கருட சேவை நடைபெறும். இங்கே இருக்கின்ற நவக்கிரக தேவர்கள் எம்பெருமான் சன்னிதானத்துக்கே சிறப்பாக சூரிய பெருமான் மேற்கே பார்த்தபடி அமர்ந்திருப்பார். எம்பெருமானை பார்க்கும் முகமாக மற்ற 8 கிரகங்களும் சூரியனை நோக்கியவாறு அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே இந்த நவக்கிரக பீடம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவலாத்துக்கு இந்த புரட்டாசி சனிவாரம் இந்த ஆலயத்திலே சிறப்பாக நடைபெறும். இந்த ஆலயத்தை இனிதே பரிபாலித்து கொண்டிருக்கும் பத்மசாலி வைசியரும் அதை சார்ந்தவர்களும் அந்நிய தேசத்தில் வாழ்பவர்களும் இந்த ஆலயத்தின் பக்த மகாஜனங்களும் எம்பெருமான் சன்னிதானத்திலே அருள் பாலித்து அருள் கிடைக்கப்பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எனது இந்த சிற்றுரையை முடிக்கின்றேன். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.
அவதார பெருமை சொன்னால் வாழ்வில் இன்பமாகும். சகஸ்ரநாம ஸ்மரணம் செய்தால் நாளும் நல்ல யோகம். தசாவதார பெருமை சொன்னால் வாழ்வில் இன்பமாகும்.
பலராம அவதாரம் கொண்ட காரணம் குருக்ஷேத்திரம் தந்த பாடமே ஆகும். பலராம அவதாரம்.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ் மாவட்டம் வண்ணார்பண்ணை பதியிலே கோவில் கொண்டெழுந்தருளி இருக்கின்ற வண்ணை ஸ்ரீ வெங்கடேஸ்வர வரதராஜ பெருமாள் சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், அதைவிட இந்த ஆலயத்தில் தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்கள், பழமை சார்ந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.